பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். இரண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்றிலே கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டது போல, ஆயினும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கின்றேன். உங்கள் ஆத்துமா கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த உண்மைகளை உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தி அறிவித்து அழைக்கப்பட்ட நீங்களும் உங்கள் வீட்டாரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் முத்திரை உடைக்கப்பட்டு பரத்திலிருந்து அருளப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ள பட்டயமாம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையாகிய இரத்தத்தினாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியினாலும் சத்துருவை எதிர்த்து நல்ல போராட்டத்தை போராடுகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்கப் போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனியுங்கள்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் உங்களை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் இப்பொழுது எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள எபேசு சபையும் அதன் தூதனும் என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை நாம் கிறிஸ்துவிடத்தில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, ஆதி முதல் மறைக்கப்பட்டிருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுத் தேறின வேத பாரகன் எவனும் அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட இணையற்ற மகிமையின் ஐஸ்வர்யமான முத்திரை உடைக்கப்பட்ட சிறு புத்தகமான கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணமாகிய தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டஜமானாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிழலைப் போலாகி கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்தொடர்வதால் உன் சரீரத்தில் இருக்கும் பொழுதே பரலோக ராஜ்யமாகவே மகிமையின் கிறிஸ்துவுக்குள் மறுரூபமானதால் இரண்டு கொரிந்தியர் மூன்று ஆறில் எழுதப்பட்டபடி கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருக்கும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் தகுதியாக்கப்பட்டவர்கள் கொலோசேயர் ஒன்று இருபத்தி நாலின் படி கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருப்பதினால் இப்பொழுது பவுல் விக்டராகிய நான் உங்கள் நிமித்தம் அனுபவிக்கிற பாடுகளில் சந்தோஷம் அடைந்து கிறிஸ்துவினுடைய உபத்திரவங்களில் குறைவானதை கர்த்தராகிய கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவராக உங்களுக்குள் வாசமாயிருப்பதால் அவருடைய சரீரமும் சபையுமாகி போன உங்களுக்காக தேவனுக்கேற்ற கிரியைகளை என் மாம்சத்திலே நிறைவேற்றுகின்ற எங்களை போன்ற அப்போஸ்தல பணியாளனாக கர்த்தருடைய பார்வையில் இருப்பவர்களாகிய ஊழியக்காரர்களுக்கு உன்னதத்திலுள்ள மகிமைக்கானவைகளை காண்பிக்கும் பொருட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவின் நித்திய ஜீவ பிரமாணமாகிய விசுவாச பிரமாணத்தின் வசனத்தை குறித்தும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை பற்றிய மகிமைக்குரிய சாட்சியை குறித்தும் மகிமையின் ஒன்றான மெய்தேவனாகிய கர்த்தராகிய கிறிஸ்து வெளிப்படுத்தினதை விசுவாசத்தால் அவரை தேடுகின்றவர்களுக்கு யோவான் பத்து முப்பத்தி ஐந்தின் படி வேதத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்டதால் மகிமையின் கிறிஸ்துவின் நிழலாகி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தை யாக்கோபு ஐந்து பத்தொன்பது இருபது வசனங்களின்படி நிறைவேற்றும்படியாக அறிவித்துக் கொண்டிருக்கின்ற அப்போஸ்தல பணியாளர்கள் எவர்களோ அவர்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்டதை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு போதிக்கும் முன்பாக யாவருக்கும் நியாயாதிபதியாக சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட அனுதினமும் சபை கூடி அவரிடத்தில் ஒப்புவிக்கும் பொழுது அந்த சாட்சியின் ஆகமத்தை கர்த்தராகிய கிறிஸ்து அங்கீகரித்ததின் அடையாளமாக முதல் ஐந்து சபைகளாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதால் கர்த்தருக்கு முன்பாக ஒளி வீசும் மகிமையின் சபையாக ஆயத்தமானவர்கள் இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டில் எழுதியிருக்கின்றபடியாக கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை முகமுகமாக காணும்படியாக கிருபை பெற்றதினால் மறுரூபமாக்கப்பட்டு ஆவியாயிருக்கின்ற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து யாக்கோபு ஐந்து பத்தொன்பது இருபது வசனத்தின்படி பணியை நிறைவேற்றும்படியாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கென்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் சாயலாக நிழலாக அவரால் மறுரூபமாக்கப்படுகின்றோம். நன்றாய் கவனியுங்கள். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதாம் வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையினால் மறுரூபமானவர்கள் வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்று இரண்டின்படி விசுவாச பிரமாணத்தின் வசனத்தை குறித்தும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை குறித்தும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் தான் கண்ட கேட்ட உணர்ந்த யாவற்றையும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமமாக சகலருக்கும் அறிவித்துக் கொண்டிருக்கின்ற தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு சீக்கிரத்தில் மகிமையில் சம்பவிக்க வேண்டியவைகளை கர்த்தர் காண்பிக்கும் பொருட்டு கர்த்தருடைய தூதன் மூலமாக அன்று யோவானுக்கும் இன்று சாட்சியின் ஆகமத்தை அறிவிக்கும் இடத்திற்கு வந்திருந்தால் உங்களுக்கும் வெளியரங்கமாக வைக்கப்பட்டிருக்கின்ற ஏழு சபைகளை குறித்தும் அதன் தூதத்துவத்தை குறித்தும் ஆரம்ப பாடத்தை கிறிஸ்துவுக்குள் காண்போம். இன்று இவைகளில் முதலாம் உபதேசமாகிய எபேசு சபையை குறித்தும் அதன் தூதத்துவத்தை குறித்தும் கர்த்தரால் உங்களுக்கு உபதேசிக்கப்படுவதை உணர்ந்து கொள்ளும்படியாக உங்களை அழைக்கின்றேன். நீங்கள் ஆயத்தமாயிருக்கின்றீர்களா? பூமிக்குரிய சபைகளில் ஐந்து நிலைகளிலும் நீங்கள் மறுரூபமாகி அதன் பணிகளை மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தின்படி நிறைவேற்றியதால் மகிமையின் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கும் சபைகளாக கர்த்தரால் நீ உயர்த்தப்பட கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கேற்ற உன் கிரியைகளையும் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கான உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கின்றதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்துக் கொண்டிருக்கின்றதையும் பொறுமையாயிருக்கின்றதையும் கர்த்தராகிய வார்த்தை என்கிற என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதால் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். நீ இப்படிப்பட்டவனாக கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்றின்படி எபேசு சபையும் அதன் தூதனுமாக ஆயத்தமாயிருக்கின்றாயா? அப்படி நீ ஆயத்தமாயிருந்தால் உன்னிடத்தில் உள்ள குறைகளையும் நிறைகளையும் கர்த்தரே வெளியரங்கமாக அறிவிக்கின்றார். எபேசு சபையும் அதன் தூதனுமானவனே, உணர்ந்து மனம் திரும்பு. கர்த்தராகிய கிறிஸ்துவுடன் ஆதி முதல் அவருக்கு பிரியமான கேருபீனாக இருந்ததால் பூமியில் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியாக அனுப்பப்பட்டவனே, நீ காலத்துக்கு முந்தின மகிமையிலே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்திருந்த அந்த கீழ்ப்படிதலை அப்போஸ்தல பணி நிமித்தம் பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற இந்த காலத்தில் நீ விட்டாய் என்று உன் பேரில் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு குறை உண்டு. அதனால் உன் விசுவாசத்தினால் உண்டான கீழ்ப்படிதலினால் பரிபூரணமாக மனம் திரும்பி காலத்துக்கு முன்பான உன் கீழ்ப்படிதலை மீண்டும் பூமியில் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக நிறைவேற்று. அப்படி இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடந்து நீக்கி விடுவேன் என்று கர்த்தராகிய மகிமையின் கிறிஸ்து எச்சரிக்கின்றார். எபேசு சபையும் அதன் தூதனுமாக அழைக்கப்பட்டவனே, நீ எங்கே இருக்கின்றாய், என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று கர்த்தர் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அழைக்கப்பட்டவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதலாகிய ரகசிய வருகையில் மகிமையில் பிரவேசிக்க ஒரே வழியும் சத்தியமும் நித்திய ஜீவனுமான மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையான விசுவாச பிரமாணத்தை புரட்டி உபதேசித்து அதை கர்த்தர் வெறுக்கின்ற மதமாக்கிய நிக்கொலாய் உட்பட சகல மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கின்றாய், இது உன்னிடத்தில் உண்டு என்று எபேசு சபையும் அதன் தூதனுமானவனை தன்னோடு அணைத்துக் கொள்ளுகிறார். இது நமக்குள் அவரே வாசமாய் இருப்பதால் நமக்கு உண்டான மகிமைக்கு ஏதுவான கிருபையாயிருக்கின்றது. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவுக்குள் எபேசு சபையும் அதன் தூதனுமாக வளர்ந்திருக்கின்றவனே, கர்த்தராகிய ஆவியானவர் அந்த சபையாகிய உனக்கு சொல்லுகிறதை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். ஒன்று யோவான் ஐந்து ஐந்தின்படி கர்த்தராகிய இயேசுவானவரே யோவான் ஒன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கின்படி பரிசுத்த ஆவியினால் ஞான ஸ்நானம் கொடுக்கிறவர் என்று விசுவாசித்து அதை சகலருக்கும் அறிக்கையிடுகின்றவனே ஜெயிக்கிறவன் என்றும் ஜெயிப்பவன் என்றும், இப்படி ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியாகிய சர்வ வல்லமையுள்ள ஒன்றான கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தை போஜன பானமாக புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்று மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசு அறிவிக்கின்றார். எபேசு சபையும் அதன் தூதனுமாக நீ மறுரூபம் ஆகியிருந்தால் இப்பொழுதே நீ சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவரிடத்தில் ஜீவ விருட்சத்தின் கனியாகிய திருவிருந்தை உனக்குள் இருக்கிற தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் புசித்து குடித்துக் கொண்டிருப்பாய் கர்த்தரோடு கூட என்று உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? மகிமையின் பிதாவின் சித்தப்படி திருவிருந்தாக ஜீவ விருட்சத்தின் கனியை கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்று புசித்து குடிக்கின்றாயா? இல்லை, கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடாத விரியன் பாம்பின் கூடாரமாகிய கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் எங்கும் இல்லாத பாதாளத்தின் வாசலா இருக்கின்ற கையால் கட்டப்பட்ட கட்டட ஆலயத்தில் மகிமையின் கிறிஸ்துவினாலோ அப்போஸ்தலராலோ ஒருபோதும் தரப்படாததை நீ புசித்து குடித்துக் கொண்டிருக்கின்றாயா? மனம் திரும்பி விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் உன் இருதயத்தில் இருக்கின்ற மூலைக்கல்லாகிய கிறிஸ்துவின் மேல் உன் சபை கர்த்தராகிய கிறிஸ்துவினால் கட்டப்பட்டிருந்தால் இன்று எபேசு சபையும் அதன் தூதனுமாக வளர்ந்திருக்கும் உன்னை பாதாளத்தின் வாசல்களாகிய கட்டிட ஆலயங்களும் அதன் கோட்பாடுகளும் மேற்கொள்வதில்லை என்று சர்வ வல்லமுள்ள மகிமையின் பிதாவும் ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமான பரிசுத்த ஆவியுமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து அறிவிக்கின்றார். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் என் அன்பின் தேவஜனமே, உணர்ந்து கொண்டீர்களா? நீங்கள் மறுரூபமாக வேண்டிய இந்த மகிமையுள்ள சபைகளை குறித்தும் அதன் நோக்கத்தை குறித்தும் அதில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை குறித்தும் கிருபையினாலே வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்று தேறி அவருடைய சித்தத்திற்கு பரிபூரணமாக நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படி அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கும் ஒளி வீசும் சபையாக நம்மை தமக்கு முன் நிறுத்திக் கொள்ள, கிறிஸ்துவுக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ள நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படி இப்பொழுதே நீ எபேசு சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமாகிவிட்டாயா? நீ சரீரத்தில் இருக்கின்ற பொழுதே மகிமைக்குள்ளாகும் அந்த அடுத்த ஆறு சபையையும் அதன் ரகசியங்களை குறித்தும் கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் இருதயங்களை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலுக்கும் மகிமையின் கிறிஸ்துவின் கிருபைக்கும் நேராய் நடத்தி சகல சபை நிலைகளிலும் நீ பரிபூரணமாக உங்கள் ஆத்துமாக்களை அவருடைய சித்தத்துக்குள் நடத்தும்படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மன்றாடுகின்றேன். அவர் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவது. எபேசியர் மூன்று பத்தொன்பதில் எழுதியிருக்கபடி அறிவுக்கெட்டாத அந்த கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையாகிய அன்பை நீங்களும் அறிந்து கொள்ள வல்லவர்களாகும். தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நீங்கள் நிறையப்படவும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் போஜன பானத்தில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுங்கள். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உன் இருதயத்தில் துணிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழி நடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்கள் படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவனிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் உங்கள் முழு இருதயத்தில் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையிலிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலருக்கும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவது. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய கிறிஸ்துவை மகிமையின் ஒன்றான மெய்தேவன் என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.